எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு தாசனாக, ஒரு பாதுகாவலனாக சிரம் தாழ்த்து கரம் கூப்பி ஓடி வந்து நிற்பார் ஹனுமான். அப்படிப்பட்ட ஹனுமர் பிறந்த தினமான மார்கழி அமாவாசை மேலும் மூல நட்சத்திரம் நாளைய தினம். வாழ்வில் தோல்வியே காணாத ஒரு வீரர், ராம பக்தர். அப்படிப்பட்ட அவருடைய திருக்கோவிலுக்கு முடிந்தவர்கள் நாளைய தினம் சென்று அவருக்கு துளசி மாலை வாங்கி தந்து, மேலும் முடிந்தால் வெண்ணெய் வாங்கி தந்து ஹனுமனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும், கஷ்டங்கள் யாவும் தூள் தூளாகும். மேலும் முடிந்தவரை ராமநாமத்தை ஜபம் செய்யுங்கள். ஹனுமனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறலாம். அப்படிப்பட்ட நாளைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்யப்பட வேண்டிய, கேட்க வேண்டிய ஹனுமனுடைய வீரத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஹனுமனுடைய வாளை புகழக்கூடிய லாங்கூலாஸ்திர ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். முடிந்தவர்கள் நாளைய தினம் பாராயணம் செய்யுங்கள். ரொம்ப எளிய ஸ்தோத்திரம். அனைத்து ஸ்லோகங்களிலும் இரண்டாவது வரிகள் ஒரே வரிகளாக அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு. வீட்டில் வழிபடுபவர்கள் ஹனுமனுடைய திருவுருவப்படத்திற்கு பூமாலை சாற்றி சந்தன குங்குமம் இட்டு வடையை நிவேதமாக வைத்து இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேளுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி, கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஹனுமான் லாங்கூலாஸ்திர ஸ்தோத்திரம். ஹனுமன்னஞ்சனி சூனோ மகா பல பராக்கிரம லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய மர்க்கடாதிப மார்த்தாண்ட மண்டலக்ராசகாரக லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய அக்ஷக்ஷபண பிங்காக்ஷ திதிஜாசுக்ஷயங்கர லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய ருத்ராவதார சம்சார துக்க பாராபஹாரக லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய ஸ்ரீராமச்சரணாம்போஜ மதுபாயித மானச லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய வாலிப்ரமதனக்லாந்த சுக்ரீவோன்மோச்சன பிரபோ லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய சீதாவிரகவாராசி பக்னசீதேசதாரக லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய ரக்ஷோ ராஜ பிரதாபாக்னி தஹ்யமான ஜகத்வன லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய கிரஸ்தாசேஜ ஜகத்ஸ்வாஸ்ய ராட்சசாம்போதிமந்தர லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய புச்சகுச்சஸ்புரத்வீர ஜகதத்தார.
பத்தன लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। जगन्मनोदुरुल्लङ्घ्य पारावारविलङ्घन लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। स्मृतमात्रसमस्तेष्ट पूरकप्रणतप्रिय लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। रात्रिञ्जरतमोरात्रि कृन्दनैकविकर्तन लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। जानक्या जानकी जाने प्रेमपात्र परन्तप लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। भीमाधिकमगावीर वीरावेशावतारक लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। वैदेही विरहक्लान्त रामरोषैकविग्रह लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। वज्राङ्गणकदंश्रेष वज्रिवज्रावकुण्डन लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। अकर्वगर्वगन्धर्व पर्वतोद्भेदनस्वर लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। लक्ष्मणप्राणसन्त्राण त्राततीक्ष्णकरान्वय लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। रामादिविप्रयोगार्थ भरताद्यार्तिनाशन लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। द्रोणाचलसमुक्षेप समुक्षिप्तारिवैभव लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपातय। सीताशीर्वादसम्पन्न समस्तावयवक्षत लोलल्लाङ्गूलपातेन ममारातीन्निपाशय। इत्येवमश्वत्थतलोपविष्टः शत्रुञ्जयं नाम पठेत् स्वयं यः स शीघ्रमेवास्तसमस्तशत्रुगो प्रमोदते मारुतजप्रसादात्। इति श्री हनुमाल्लाङ्गूलास्त्रस्तोत्रं सम्पूर्णम्। கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களுக்கு பயனடையட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.